நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை விட்டு திடீரென விலகும் யாரும் எதிர்பார்க்காத முக்கிய நடிகை, ரசிகர்கள் வருத்தம். விஜய் தொலைக்காட்சியில் 4 வருடங்களுக்கு மேலாக மிகவும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர். 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி தொடங்கப்பட்ட இந்த தொடர் இதுவரை 1200 எபிசோடுகளை எட்டியுள்ளது. டாப் சீரியல்கள் விஜய் டிவி லிஸ்டில் எடுத்தால் அதில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்துவிடும். அந்த அளவுக்கு அழகான சீரியலாக மக்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த தொடர் கடந்த சில வாரங்களாக முடிவுக்கு வரப்போகிறது என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமான தகவல் வரவில்லை. கதை என்னவோ பிரிந்த சகோதரர்கள் ஒன்று சேருவது போல் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில்தான் சீரியல் குறித்து ஒரு முக்கிய தகவல் வந்துள்ளது. அதாவது தனம், மீனா, முல்லை, ஐஸ்வர்யா விட அதிக ரசிகர்களை கொண்ட குழந்தை நட்சத்திரம் கயல் பாப்பா தான் தொடரை விட்டு விலக இருக்கிறாராம். கயலின் உண்மையான பெயர் ஹாசினியாம். சீரியலில் மிகவும் கியூட்டாக நடித்த ஒரு குழந்தை. கயலின் அம்மா ஒரு பேட்டியில் ஹாசினி தொடரில் இருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அவருக்கு பதில் அவரது அக்காவை நடிக்க கேட்டுள்ளார்கள். நாங்களும் சரியென்று கூறியிருக்கிறோம். கயலின் அக்காவும் நடிப்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார் என தெரிவித்திருக்கிறார். கியூட்டான கயல் பாப்பா சீரியலில் வரமாட்டாரா என்பதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் கொஞ்சம் வருத்தமாகத்தான் உள்ளார்கள். கடந்த 5 வருடங்களாக ஒளிபரப்பாகி வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கடந்த அக்டோபர் 28ஆம் திகதி முடிவுக்கு வந்தது. ஆனால் அதற்கு சில வாரத்துக்கு முன்பே பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரின் இரண்டாம் பாகத்துக்கான பிரேமோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் சமீபத்தில் முடிவுக்கு வந்த நிலையில் சீரியலின் இரண்டாம் பாகம் தற்போது ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர் நடிகைகள் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் டிவியின் கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் திகதி தொடங்கிய சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இது ஒரு சகோதரர்களின் கதை என்ற டேக் லைட்டுடன் ஒளிபரப்பாகி வந்த இந்த சீரியலில் ஸ்டாலின், முத்து, சுஜிதா, தனுஷ், குமரன், வெங்கட், ஹேமா ராஜ்குமார், சரவணன், விக்ரம் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. கடந்த 5 வருடங்களாக ஒளிபரப்பாகி வந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் 28ஆம் திகதி முடிவுக்கு வந்தது. ஆனால் அதற்கு சில வாரத்துக்கு முன்பே பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரின் இரண்டாம் பாகத்துக்கான பிரேமோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. முதல் சீசனில் மூர்த்தி கேரக்டரில் நடித்த நடிகர் ஸ்டாலின் முத்து தவிர மற்ற யாருமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2வில் இல்லை. அதே சமயம் முதல் சீசன் சகோதரர்களின் கதை என்று ஒளிபரப்பான நிலையில் இரண்டாவது சீசன் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற டேக் லைட்டுடன் ஒளிபரப்பாகி வருகிறது. இதன் மூலம் முதல் சீசன் சகோதரர்களின் பாசமாக இருந்தது. தற்போது இரண்டாவது சீசன் அப்பா மகன் இடையேயான பாசப்பிணைப்பை சொல்லும் கதையாக இருக்கும் என்று தெரிய வருகிறது. அதேபோல் முதல் சீசனில் மூர்த்தியாக நடித்த ஸ்டாலின் முத்து இரண்டாவது சீசனில் பாண்டியன் என்ற கேரக்டரில் நடிக்கிறார். அதே போல் முதல் சீசனில் தனம் கேரக்டரில் சுஜிதா தனுஷ் நடித்து வந்த நிலையில் தற்போது அதே தனம் கேரக்டரில் நடிகை நிரோசா நடித்து வருகிறார். முதல் சீசனில் மூர்த்திக்கு 3 தம்பிகள் இருந்தனர். தற்போது இரண்டாவது சீசனில் பாண்டியன் கேரக்டருக்கு 3 மகன்கள் உள்ளனர். இந்த கேரக்டரில் விஜே தங்கவேல் கந்தசாமி, வசந்த் வாசி, ஆகாஷ், பிரேம்குமார் ஆகிய மூவரும் மகன்களாக நடித்து வருகின்றனர். பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் சீசனுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் இரண்டாவது சீசனுக்கும் அதே வரவேற்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 28ஆம் தேதி பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் சீசன் முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து நேற்று முதல் October 30 Pandian stores season 2 serial தனது ஒளிபரப்பை தொடங்கியுள்ளது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.